ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மாலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பாருங்க, நான் பாருங்க எங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன்னு பாருங்க. நடுக்காட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறேன் நான். நல்லா இருக்குங்களா? இடம் சூப்பராக இருக்கா? இடம் சூப்பராக இருக்குன்னா சொல்லுங்கள். யார் யார் வீட்டில் என்னென்ன பிரச்சனை, எப்படியெல்லாம் பிரச்சனை வரும்? இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. அதனால் வந்து எனக்கு வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க போன கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவங்களோட கஷ்டத்தை, அவங்க சின்ன வயசுலேருந்து நம்மளை எப்படி வளர்த்திருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு அந்த பதவி வந்து எனக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்குறான். ஸ்டார்டிங் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சரி நாம் தான் படிக்கலையே, பையனை வந்து படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது டெய்லி வந்து பால்வாடி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப அழுகுவான், உட்காரவே மாட்டான், ரொம்ப பயப்படுவான். போய் விட்டுட்டு விட்டு டெய்லியும் விட்டுட்டு டெய்லியும் நானே கூட்டிகிட்டு வருவேன். பக்கமாக இருந்தாலும் எனக்கே வந்து ஐயையோ ரெண்டரை வயசுலேயே வந்து நம்ம வந்து இப்படி பால்வாடி நம்ம விட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்பேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நான் நினைப்பேன், எங்கள் அம்மா வந்து இப்படி தானே பண்ணியிருப்பாங்க நம்மளைய, பாவம் நல்லா கஷ்டப்படுத்தி தானே இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அம்மா இருக்கிற வரைக்குமே வந்து கஷ்ட நஷ்டம்லாம் எனக்கு தெரியாது. அது உண்மையாலுமே வந்து எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் என்ன கேட்டாலுமே வாங்கி தருவாங்க நம்மளுக்கு. கஷ்டம் தெரியாது, ஒன்றுமே தெரியாதுங்க. அப்படியே வளர்த்திட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் அப்பா ஒரு 4 வயசாக இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து எங்கள் அம்மா பொறுப்பில் வந்தங்காட்டி அப்புறம் வந்து நாம் வந்து திருப்பூர் வர மாதிரி ஆகிப்போச்சு. திருப்பூரில் வந்து ரெண்டாவதுல இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 2வது வரைக்கும் படித்தேன். அப்புறம் வந்து திருப்பூர் வந்து ஸ்கூலில் சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து முடிச்சிட்டேன். மறுபடியும் வந்து நம்ம ரெண்டாவதுலேருந்தே ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுலேருந்து அப்புறம் நான் பல்லடத்தில் ஹாஸ்டல்லாம் படிச்சிருக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், காய்ச்சல் வரும். சின்ன வயசுலேயே என்னை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துனாங்க. சேர்த்துனுங்காட்டி எங்கள் அக்காவும் சேர்த்துனாங்க, என்னையும் சேர்த்துனாங்க. ரொம்ப எனக்கெல்லாம் அம்மாவை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது. அதனாலேயே காய்ச்சல் வரும். அவங்களே சொல்லிட்டாங்க, உங்கள் பையனால் வந்து உங்களை விட்டுட்டு இருக்க முடியல, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன் நான். ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் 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 அக்காவையும் என்னையும் வளர்த்துறதுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு நல்லா இது பண்ணி இப்போது எங்கள் அப்பா இறந்தோன்னே காசு வந்தது. அந்த ஆக்சிடெண்ட்டில் தானே இறந்தாங்க எங்கள் அப்பா. திருப்பூரில் வந்து இந்த மாதிரி வீடு வாங்கினோம், வாங்கி வாடகைக்கு விட்டோம். வீடு கட்டி ஒரு வீடு என்னமோ வாடகைக்கு விட்டுருந்தோம். இப்போ வந்து எங்கள் அம்மா இறந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொஞ்சம் அதிகமாக வந்தங்காட்டி ஒரு 4 லட்ச ரூபா பக்கம் செலவாயிடுச்சு. அந்த செலவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இறந்தது கடைசியில் என்னால் வந்து நான் தான் வந்து கம்பெனி வேலைக்கு தானே போயிட்டு இருந்தேங்க. அப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து 300 ரூவா 400 ரூவாயே ரொம்ப பெருசு. அவ்வளோக்கு இது பண்ணுறதே ரொம்ப கடினமாக இருந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி நம்ம போகியத்துக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகியத்துக்கு விட்டோம். ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு வந்து போகியத்துக்கு விட்டுருந்தோம். அப்படியே போயிட்டு தான் இருந்ததுங்க. ஆனால் வந்து நான் படித்தது வந்து பார்த்திங்கன்னா 9th முடிச்சிட்டேன். 9th முடித்து 10வது வந்து பாதி நாள் போனேன். அப்படியே நான் ஸ்டாப் ஆகிட்டேன். ஸ்கூல் லீவில் வந்து நான் வேலைக்கு போனேன். நான் எங்கள் அம்மாவோட சேர்ந்துட்டு. எங்கள் அம்மா வந்து ஓவர்லாக் டெய்லர் தான், கம்பெனிக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா என்னமோ தந்தாங்க. கைமடிக்கு போனங்காட்டி ஸ்டார்டிங்காட்டி ஷிஃப்ட்டுக்கு வந்து 60 ரூபா தந்தாங்க. அந்த ஒரு மாதம் ஒரு 25 நாள் போயிருப்பேங்க நான். அந்த 25 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எங்கள் அம்மாட்ட அப்புறம் சொல்லிட்டேன், சரி அம்மா நான் வேலைக்கு போகிறேம்மா. எங்கள் அம்மா வந்து ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அக்கா வந்து அப்போ ஊட்டியில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க, கோத்தகிரியில் மேரி ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது, கேர்ள்ஸ் ஸ்கூல். அங்கே தான் எங்கள் அக்கா படிச்சுட்டு இருந்தாங்க. நாம் ரெண்டு பேரும் பார்த்துக்கலாமா, அக்கா வேணா நான் படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொன்னங்காட்டி எங்கள் அம்மா ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் வேணுக்குனே வந்து போக மாட்டேன்னு சொல்கிறது, இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டன் திரும்பி வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் நிறையா பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து இல்லாத போது எங்கள் அம்மாவோட பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துருச்சு. ரொம்பவுமே வந்து கஷ்டம், என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இறந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நைட்டு இறக்குறாங்கன்னா காலையில் விடிய காலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த நடுக்கம் வரும்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி வந்து பிக்ஸு மாதிரி வந்துருச்சு. பிக்ஸுன்னு சொல்ல முடியாது, கை காலெலாம் நடுக்கம் வந்துருச்சு. நடுக்கம் வந்துட்டு என்னால் பேசவே முடியல, அந்த அளவுக்குலாம் ஆகிட்டேன் நான். எங்கள் அம்மாவை நினச்சி நினச்சி அந்த ஒரு ஏக்கத்துலேயே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உடனேக்கு பின்னாடியெல்லாம் வலிய ஆரம்பிச்சிருச்சு. கண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து இதாச்சு எனக்கு. அந்த கண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அலர்ஜி மாதிரி கை நடுக்க மாட்டம் வந்ததுங்கள. எங்கள் அம்மா இருந்து ஒரு 4-5 நாள்லேயே அந்த மாதிரி வந்துருச்சு. தலைவலி வந்தது, பின்னாடி பேக் பெயின் வந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆகறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து நான் கண்ணாடி போட்டேனே தவிர இல்லைன்னா கண்ணாடி போடாதான் இருந்திருப்பேன். அப்புறம் வந்து சாப்பிடவே மாட்டேன், எங்கள் அம்மா இதுலேயே இருந்து. அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்து தம்பி வந்து மாசமாக இருக்கிறானுங்க, 3 மாசமாக இருக்கிறான் தம்பி வந்து. எங்கள் அம்மா ஒரு ஏக்கம். அப்புறம் ஏன் எதனால், எனக்கு புதுசு தானே, எனக்கு வந்து தெரியாதுல்ல, ஓ ஃபேமிலிக்குள்ளே வந்து இவ்வளோ கஷ்டம் நஷ்டமெல்லாம் இருக்குமா அப்படின்ட்டு வந்து எனக்கே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி சொல்லி வளர்த்திருந்தாங்க கூட பரவாயில்ல, சொல்லாமல் கஷ்டமே தெரியாமல் வளர்த்துறங்காட்டி தான் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு.
ஆனால் அப்புறம் எனக்கு என்னென்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு வந்து தலைவலி வரதுமே. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சூசைட் அட்டன் பண்ணிட்டேங்க. நான் சூசைட் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் ஒய்ஃப் வந்து கீழே படுத்துருக்குறாங்க, பெட்டில் வந்து நான் படுத்துருக்கிறேன். நான் போத்திருந்தது அந்த அந்த பெட்டு விரிப்பு இருக்குல்லங்க, பெட்டு விரிப்பு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபேனில் வந்து மேலே கட்டி நான் வந்து தூக்கு போட்டேன். நான் தூக்கு போட்டு என் வெயிட்டு தாங்காமல் நான் சுற்றும் போதே வந்து எனக்கு சுயநினைவே போயிருச்சு. எனக்கு கழுத்து எடுத்து நான் 2 சுற்று தான் வச்சேன், அதுக்கு சுயநினைவே போயிருச்சு. ஆனால் வந்து அப்படியே வந்து பாதி அந்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஸ்டூலுமே வந்து சேரு தான் போட்டு ஏறினேன், அதுவுமே வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சி அப்படியே கீழே விழுந்து பின்னாடி வந்து மண்டையில் கீழே விழுந்தோடனே ஒய்ஃப் எந்திரிச்சு அழுது. அவங்க வந்து ரேடிசன் படிச்சிருக்கிறாங்கல்லங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. கை காலெல்லாம் இழுத்துக்கிச்சாம. எனக்கு அந்த நினைவு எதுவுமே தெரியல. கை காலெல்லாம் இழுத்தங்காட்டி கையெல்லாம் தேய்ச்சி விட்டு எனக்கு இந்த கடவாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் விலகிருச்சு கீழே விழுந்ததில். அப்புறம் ஆஸ்பத்திரி போய் ஒரு வாரமாக போயிட்டு இருந்தேங்க. ஒரு வாரமாக போய் அதெல்லாம் ரெடி பண்ணி நிறையா நடந்துருக்குதுங்க என் லைஃப்பில். எனக்கு எங்கள் அம்மா விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது. ரொம்ப வந்து பாசம் வச்சுட்டேன் எங்கள் அம்மா மேலே. என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. டூ வீலரும் சரி, காரும் சரி, எதாக இருந்தாலும் நான் கேட்டு இரு சாமி வாங்கிக்கலாம், இப்போ இல்லை, இப்போ முடியாது, ஒரு மாதம் வெயிட் பண்ணு அப்படின்ட்டுலாம் அப்போ நிறையா வாங்கி தந்துருக்குறாங்க, நிறையா செஞ்சுருக்குறாங்க. என்னால் வந்து எனக்கு என்ன இதுனா, இப்போ என் குழந்தைங்க என் பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போது அவங்க இல்லையே, பார்க்கும் போத போயிட்டாங்களே, அவங்கள வச்சு என்னால் எதுவும் சோறு போட முடியலையே, நிறையா ஏக்கமெல்லாம் எனக்கு இருக்குங்க. என் மனசுக்குள்ளே கேள்வியாக ஓடிட்டுருக்கு டெய்லியுமே வந்து. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் வந்து உடம்பெல்லாம் நல்லா வீக் ஆயிடுச்சுங்க. வீக் ஆகி ரொம்ப மெலிஞ்சிட்டாங்க. ரொம்ப மெலிஞ்சங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டையில் பேச முடியாத போய், கூப்பிட முடியாமல் போய், பீரோவில் தட்டி தான் என்னை கூப்பிடுவாங்க. சொந்தக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்டைம்லலாம் நான் கூப்பிட்டு நான் பேசினங்காட்டி அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு தான் வந்தாங்க. இதனாலேயே வந்து எனக்கு ரொம்பவுமே மனஸ்தாபம் ஆகி 2 வருஷம் வந்து நான் வேலைக்கே போகலிங்க எங்கள் அம்மா இறந்து. அப்புறம் எப்படி அவங்க வீட்டில் வந்து பொண்ணு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என் கார் வச்சுருந்தேன் நான். காரை விற்று, பைக்கை விற்று, 2 பைக் வச்சுருந்தேன், அதையும் விற்று அப்படி தான் ஒரு 2 வருஷமாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அம்மாட்ட போய் கேட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பழைய வீடியோலேயும் உங்களுக்கு போட்டிருப்பேன் நான். இருந்தாலும் இந்த இதில் நான் சொல்லும் போது நான் உங்கள்கிட்ட சொல்லணுமில்ல. தம்பிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். தம்பிக்கெல்லாம் மாமியார் சப்போர்ட்டு இருந்தது.
அப்போ வந்து வேலை இல்லை, லாக்டவுன் வேறு, ரொம்ப சிரமப்பட்டேன். வாடகை வீட்டில் இருந்துட்டு வாடகை வந்து பெண்டிங் ஆகி பார்த்தீங்கன்னா 22 ரூபா பக்கம் ஆயிடுச்சு. ஹவுஸ் ஓனருமே வந்து நான் இருந்தங்காட்டி பரவாயில்ல, நீங்கள் மெதுவாக தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி தான் சொன்னாங்க. ரொம்ப கடினமாக இது இருந்து தான் வந்து. ஆனால் இப்போவுமே பிரச்சனை இல்லைங்க. நான் எங்கள் அம்மா வந்து என்னை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் என் பிள்ளைய, என் ஒய்ஃபை எல்லாத்தையும் நான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறேன். என் கூட பழகுறவங்களும் சரி, நான் என் மேலே தப்பு வராத மாதிரி நான் நடந்துக்குவேன். இது வரைக்குமே வந்து அவங்க பழகுறவங்களோ சபரியா ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மித்த எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நடந்திருக்குனே தவிர இந்த பொறாமை இது எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் நான். ஆனால் எங்கள் அம்மாவை வந்து கடவுள் வந்து என்கிட்டருந்து பிரிச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவை பிரித்தது வந்து எனக்கு வந்து தெரியல. எனக்கு 4 வயசாக இருக்கும்போது யாருக்குமே அந்த விவரம் தெரியாதுங்களங்க. எங்கள் அம்மா வந்து கூடயே இருந்து எல்லாமே பண்ணி நல்லா வாங்கி தரது. இப்போ நம்மளுக்குமே ஒரு ஏக்கம் இருக்குங்களங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், நம்மளுக்கு யார் பண்ணுவா, யார் வாங்கி தருவா அப்படின்ட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஏக்கம் இருக்குங்களங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, யார்கிட்ட இருந்தாலும், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எவராக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாக்கிட்ட வந்து அன்பு காட்டுங்க. அன்பு அவங்க என்ன கேட்குறாங்களோ அது வாங்கி தாங்க. ஏன்னா வந்து அன்பு காட்டுறாங்க அப்படின்னா நீங்களும் திருப்பி அன்பு காட்டுறீங்க. வெறுப்பு காட்டினாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அன்பே வந்து நீங்கள் திருப்பி காட்டுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து குறை சொல்கிற அளவுக்குலாம் நீங்கள் ஆக மாட்டீங்க. நல்லா எப்படின்னா எத்தனை நாளைக்கு நாம் இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் நாம் நல்லா ஜாலியாக இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போகிறதா நம்ம இது ஒரு இது. தூங்கி எந்திரிச்சா நம்ம இருப்போமே இல்லையான்னு தெரியாது. அப்படி தான் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா வந்து இருக்குதுங்க. என் மனசில் நிறையா கேள்வி இருக்குது. ஏன் எவருக்கு எதுக்கு எதுக்கு எப்படி இருக்கிற, என்ன எதனால என்ன பொருள் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. நிறைய இருக்குது. நான் இதெல்லாம் நிறையா பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு நிறையா பண்ணணும், இதெல்லாம் ஆசையெல்லாம் நிறையா இருக்குது எனக்கு. ரொம்ப ஃபீலிங்கோடு இருந்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரி இங்கே வந்து 10 வருஷம் ஆகுது. 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூடயுமே வந்து நான் பழகுனது இல்லை அதிகமாக வந்து. இவர் இளவரசன் அவர் கூட நான் பழகியிருக்கிறேன். வேறு வந்து அதிகமாக பழகியிருக்கிறேன்னா இவர் இளவரசன் கூட வந்து இப்போ ஒரு 4 மாதமாக தான் நான் இவர் கூட பழகிட்டு இருக்கிறேன் நான். மித்தபடி நான் வருவேன், வேலைக்கு போயிட்டு வருவேன், வீட்டில் பசங்களோட பிள்ளைங்களோட விளாடுவேன், அவ்வளோதாங்க. என் லைஃப் வந்து இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு, இது எனக்கு இது போகுது அப்படின்னு நினச்சிட்டு இப்படி தான் இருந்திருக்கிறேன் நான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. தூக்கு போட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். இந்த ஒன்றும் இல்லைங்க, நம்ம தூக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம தூங்கும்போது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஆனால் வந்து கண் முழிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கெல்லாம் வந்து.
பயமெல்லாம் இல்லைங்க. அப்போ போகும்போது போட்டுட்டு நான் போட்டு சுற்று 2 சுற்று தான் வச்சேன். சுற்றும் போதே வந்து நான் இதாகிட்டேன். அந்த மாதிரி நிலைமைக்கெலாம் போயிட்டேன் நான். தெரியல எனக்கு எதுவுமே தெரியல. தூக்கத்தில் எப்படி இருக்கிறேனோ அந்த மாதிரி தான் இருக்கிறேன். அப்புறம் ஒரு 6 மாதமாக வந்து மனநல ஆஸ்பத்திரியில் மாத்திரை சாப்பிட்ருந்தேன். நிறைய இருக்குங்க என் லைஃப்பில் வந்து. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு இது பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் வந்து நான் பண்ண மாதிரி தப்பு வந்து நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. இருக்கிறது ஒரு லைஃப் தான். நல்லபடியாக இருந்துட்டு எல்லாத்துக்கும் ஜாலியாக பேசிட்டு பழகிட்டு அப்படியே போகிறது தான் வந்து நம்ம லைஃபு. யாருமே நம்மளுக்கு எதிரி இல்லை. எதிரியாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அவங்களோட நல்லா பேசலாம். ஏன்னா அவங்க கேரக்டர் அந்த மாதிரி இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர் தானுங்க. நம்மளும் அதே மாதிரி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படக்கூடாதுல்ல. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டு தான் நான் சொல்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு, நாளைக்கு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறேன் நான். இந்த காடு கொஞ்சம் நல்லா இருக்குது. எப்போவுமே இந்த இடத்துல தான் வந்து உட்காருவேன். அதனால் வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். Okay friends.